உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியல்வாதிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழ் மக்கள். நாடாளுமன்றம் செல்வது யார்? தமிழரசு கட்சிக்குள் மீண்டும் சண்டை. யாழிற்கு வருகை தரவுள்ள சீன தூதுவர். தமிழ் அரசியலில் புதிய அத்தியாயம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து 2 பிரதிநிதிகள். அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. தேர்தல் ஆணையாளர் மீது கருப்பு மை வீச்சு. வெளியான பரபரப்பு வீடியோ.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை தெற்கு அரசியல் கட்சியொன்று பெற்றுள்ளமை தொடர்பில் பாராட்டை தெரிவித்துக் கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம் என்றும் அவர் கூறினார். இதேவேளை இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போன விடயம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அதிகாரத்திற்கு வந்துள்ள அரசாங்கமும் வெற்றி பெற்றுள்ளது. அது தொடர்பில் இளைஞர்கள் என்ற வகையில் நாங்கள் மகிழ்ச்சியடைய வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதுவரை காலமும் வடக்கு அரசியல்வாதிகள் அமைச்சரவையில் அங்கம் வகித்தனர். எனினும் அவர்கள் தங்களின் கட்சியின் கீழ் தேர்தலில் போட்டியிட்ட பின்னரே அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட்டனர். கடந்த அரசாங்கத்தில் டக்ளஸ் தேவானந்த அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் செய்தாலும் தெற்கில் ஒரு அரசியல் கட்சி தொடர்பில் நம்பிக்கை வைத்து விசேட வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் MP விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று ஞாயிற்றுக்கிழமை தமிழரசுக் கட்சியின் செயற்குழு ஒன்று கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் Mavai Senathirajah, CVK Sivagnanam, ப Sathiyalingam, Sivagnanam Sritharan, M A Sumanthiran, Keena Thurairajasingam, Thavarasa Kalaiyarasan, Suventhiran Kodeeswaran, Shanmugam Kugathasan மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தது. இந்த நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியலில் முதலாவது பெயராக தனது பெயரை மாவை சேனாதிராஜா குறிப்பிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் ப சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராஜா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளனர். இந்த விவகாரத்திற்கு தீர்வு காணும் வகையில் தமிழரசுக் கட்சியின் செயற்குழு இன்று கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2024 பொதுத் தேர்தலில் ஒவ்வொரு கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிகளுக்கான அரசியல் கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்ட பெயர் பட்டியலை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழு வழங்குமாறு கட்சிகளின் பொதுச் செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிக ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இன்றைய தினம் தனது கட்சியின் தேசிய பட்டியலை அறிவிக்க உள்ளது. மேலும் இந்த ஆண்டு தேசிய பட்டியலில் இருந்து 5 நாடாளுமன்ற பதவிகளை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றியதாகவும் அதற்காக யாரை நியமிப்பது என்பது குறித்து கட்சி இன்னமும் இறுதி முடிவு எடுக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணி 2 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பதவிகளை கைப்பற்றியுள்ளதுடன் அந்த நாடாளுமன்ற பதவிகளுக்கு யாரை நியமிப்பது என்பது தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான சீன தூதுவர் உத்தியோகபூர்வ பயணமாக நாளை மறுதினம் யாழ்ப்பாணம் வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலின் பின்பு முதலாவது ராஜதந்திரியாக நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் சீன தூதுவர் இங்கு 2 நாட்கள் தங்க உள்ளார். இந்த காலப்பகுதியில் அவர் பலரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. இம்முறை நடந்த தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து 2 பிரதிநிதிகள் வன்னி தேர்தல் மாவட்டம் சார்பாக தெரிவாகியுள்ளமை வரவேற்கத்தக்கது என்று சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யுத்தத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியில் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்துள்ளமை, அதுவும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்துள்ளமை மிகவும் சிறந்த விடயமாக கருதுகிறேன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளும் அரசு சார்பாக ஒருவரும் தமிழரசு கட்சி சார்பாக ஒருவரும் என்று தெரிவாகியுள்ளது மிக அற்புதம் என்றும் தமிழர்கள் எந்த வகையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று இருவரையும் ஒப்பீடு செய்து கொள்ள வழிவகுக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பமானது தமிழரின் அரசியல் பயணத்தில் புதிய அத்தியாயத்தை எதிர்காலத்தில் எழுதும் என்று நான் நம்புகிறேன் என்றும் குறித்து சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். இவ்வளவு காலத்திற்கும் வெட் வரியை குறைக்க முடியாது, பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது, நாடாளுமன்றத்தில் அதிகாரமில்லை என்று கூறினார்கள். ஆனால் தற்போது குறை சொல்ல ஒன்றுமில்லை. மக்கள் 2/3 பங்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவிற்கு ஆதரவாக உள்ள ஜார்ஜியன் ட்ரீம் கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து தேர்தல் முடிவுகளை அறிவிக்கப்பட இருந்த நிலையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த டாவிட் திடீரென அனைவர் முன்னிலையிலும் தலைமை தேர்தல் ஆணையாளர் ஜியோர்ஜி மீது கருப்பு மையை ஊற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் வைரலாகியுள்ளது. ரஷ்யாவிற்கு நெருக்கமான நாடாக உள்ள ஜார்ஜியாவில் கடந்த அக்டோபர் 26ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதன் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக உள்ள ஜார்ஜியன் ட்ரீம் கட்சி 53.93% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக எதிர்க்கட்சி தனது தோல்வியை ஏற்க மறுத்துள்ளது. ஜார்ஜியா தலைநகர் திப்லிசியில் உள்ள மத்திய தேர்தல் ஆணைய கட்டடத்தின் வெளியே ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு போராட்டம் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை அரசியல்வாதிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழ் மக்கள். நாடாளுமன்றம் செல்வது யார்? தமிழரசுக் கட்சிக்குள் மீண்டும் சண்டை. யாழிற்கு வருகை தரவுள்ள சீன தூதுவர். தமிழ் அரசியலில் புதிய அத்தியாயம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து 2 பிரதிநிதிகள். அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. தேர்தல் ஆணையாளர் மீது கருப்பு மை வீச்சு. வெளியான பரபரப்பு வீடியோ.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.